அனைவருக்கும் வணக்கம். சொத்து பாவம் என்று சொல்லக்கூடியது லக்னத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் தான். இந்த நாலாம் இடம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுவான அமைப்பில் சுபகிரகங்களுடைய தொடர்போடு அமையும் பொழுது நல்ல வீடும் விசாலமான பெரிய வீட்டோடைய அமைப்பும் தோட்டங்களோடு உள்ள வீடுகளும் ஒருவருக்கு அமையும். ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன் அமரும்போது சூரியன் பெரிய பங்களாக்களை குறிக்கும். அதுக்கு பிறகு குரு பகவான். குரு பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல அமையும் போது மாட மாளிகையை தரக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கும். சுக்கிர பகவான் லக்னத்து நாளில் அமையும் பொழுது நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வீடாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பை, அழகான ஒரு வீடு அமைப்பும், பார்க்கும்போதே வசீகரமான ஒரு பிரம்மாண்டமான வீடு அமைப்பும் சுக்கிரன் அங்கே இருக்கும்போது அமைகிறது. இப்படி லக்னத்துக்கு நாலாம் இடத்துல அமையும் பொழுது அந்த கிரகத்தோடைய தன்மை எதுவாக உள்ளதோ அதன் தன்மையில் வீடு அமைகிறது. இதுவே நாலாம் இடத்துல ஒரு கேது, சனி பகவான், வக்கரம்பட்ட கிரகங்கள் இந்த மாதிரி அமையும் பொழுது அந்த வீடுகள், அந்த வீட்டோடைய அமைப்பு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து ரோடு தெருக்குத்தலாகவோ இல்லை ஒரு சந்துக்குள்ள ஒரு வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்போ, இப்படி எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக தகுந்தாப்புல தான் வீடு அமையுது. சிலருக்கு நாலாம் இடத்துல பாவ கிரகங்களும் வக்கரம் பெற்ற கிரகங்களும் நாலாம் இடம் பலவீனமாக இருக்கும்போது பெரிய விசாலமான வீடு இருக்கும், பெரிய அழகான வீடாக இருக்கும். ஆனால் அது பார்த்தா சம்மந்தமில்லாத ஒரு இடத்துலையும் உள்ள சந்துக்குள்ளேயோ மக்கள் வாழக்கூடிய இடமாக அந்த இடம், அந்த இடத்துல உள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு வீடை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இது அனைத்துமே அந்த கிரகங்கள் தான் நம்ம ஜாதகத்தில் தருகிறது. ஆனால் சிலருக்கு ஒரு வீடு அமைந்தாலே பெரிய ஒரு பாக்கியமாக கருதக்கூடிய இந்த காலகட்டத்தில் பலருக்கு பல வீடு அமையக்கூடிய ஒரு யோகங்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த பல வீடுகள் அமையக்கூடிய யோகங்கள் வந்து கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் அமைகிறது. சிலருக்கு நாலாம் பாவம் பாதிப்படைந்தும் நாலாம் பாவம் பிரச்சனையாக அமையும் பொழுது அவங்களுக்கு ஒரு சரியான வீடு அமைவதில்லை. ஒரு சின்ன வீடாவோ, ஏற்கனவே சொன்னபோது ஒரு சரியான அமைப்பில் உள்ள இல்லாத ஒரு வீடாகவோ அமைகிறது. ஆனால் அவர்கள் மற்ற இடங்களில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியோ, ஒரு பிளாட்டோ இல்லை ஒரு பழைய வீடுகளோ இல்லை வேறு இடத்துல ஒரு வாடகை வீடு கட்டி விடுறது, இப்படி அந்த வீடுகள்லாம் நல்ல பிரம்மாண்டமான வீடாக இருக்குது. அந்த வீட்டில் வாழக்கூடிய யோகம் வந்து இவங்க ஜாதகத்துக்கு எல்லாமே இருக்குது. அது நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சில குறைகள். பல வீடு அமையும் என்று சொன்னாலே ஒருவருடைய ஜாதகத்தில் சரராசி, இந்த சரராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நாலாம் அதிபதி சரராசி அதிபதியாக இருப்பதோ இல்லை நாலாம் அதிபதி சரராசியில் போய் சென்று அமர்ந்து யோக நிலையில் போய் இருக்கும் பொழுது அவர்களுக்கு பல வீடுகள் அமையுது. நிறைய பிளாட்டு, நிறைய வீடுகள், வாடகை வருமானங்கள் வரக்கூடியது, நிறைய காம்ப்ளெக்ஸ் கடைகள் கட்டி அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள் அனைத்துமே வருகிறது. இது வந்து இந்த மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் புதனாக வருவார். இந்த புதன் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போயிட்டு அமையும் பொழுது அவர்களுக்கு வீடு அமையாது, அவர்களுக்கு வீடு யோகம் இல்லை என்பது போன்று நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெரியும். ஆனால் பொதுவாகவே புதன் 8ஆம் இடத்துல செல்லும் பொழுது செல்வ பெருக்குன்றாங்க. அதாவது தொட்டதெல்லாமே வாழ்க்கையில் வந்து வெற்றிகளாக தரக்கூடியது. அப்போ நாலாம் அதிபதி புதன் 8ஆம் இடத்துல போய் இருந்தாலும் அவர் மகர ராசின்னு சொல்லக்கூடிய சரராசி. அப்போ சரராசி என்று சொல்லக்கூடியது வந்துட்டு மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த மூன்று ராசிகளும் சரராசிகள். இப்போ மிதுன லக்னத்து நாலாம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் புதன் அமர்ந்திருக்காரு. அந்த இடத்தில் புதன் அமரும் போது அவர்களுக்கு 1க்கு 4 வீடு அமையக்கூடிய யோகத்தையும், அந்த இடத்தில் புதன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தோ சுபகிரகங்களுடைய பார்வைகள் பெற்றிருந்தோ சுபகிரகத்துடைய தொடர்பு பெறும் பொழுது, இல்லை அந்த மகரத்தில் போய் புதன் அமர்ந்திருக்காரு, அங்கே சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களும் மிதுன லக்னத்துக்கு சரியான அமர்வில் போய் நல்ல கிரக சேர்க்கையோட நல்ல இடங்கள்ல அல்ல அந்த கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்றிருக்குன்னா பல வீடுகள் வச்சிருக்காங்க. இப்போ பல வீடுகள் சொல்லும்போது வாடகை வருமானங்கள், காம்ப்ளெக்ஸ் சம்மந்தப்பட்டது, நிறைய பிளாட் வாங்கி போகிறது, இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பெரிய சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. நாலாம் இடம் சரராசியாக இருந்தாலோ இல்லை நாலாம் அதிபதி சரராசியில் போய் சென்றிருந்து அந்த இடம், அந்த நட்சத்திரம், அந்த பாவத்தில் இந்த கிரகம் நல்ல பலமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கும் 100% பல வீடுகள் கட்டும் யோகத்தையும் மாளிகை கட்டிய யோகத்தையும் நாலாம் அதிபதியான ஒரு தொடர்பில் யோகத்தோடு இருக்கும்பொழுது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெறுவது என்பது பலம் என்பது நம்ம கருதக்கூடாது. ஒரு கிரகம் ஒரு பாவாதிபதி இன்னொரு பாவத்தில் போய் சென்று அமைகிறாரு. அதில் முதல் தரமானது வந்துட்டு வர்க்கோத்தமம். அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகம் எந்த அளவில் வலுப்பெற்றுக்கிறோ அந்த அளவு தான் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். ஏன்னா ஒரு மரத்தோடைய ஒரு வளர்ச்சி என்பது அதனுடைய வேர்கள் தான். அப்போ அந்த வேர்கள் சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்களில் போய் கிரகங்கள் அமரும் பொழுது அந்த கிரகம் எதுவாக உள்ளதோ அந்த கிரகம் செயல்படக்கூடிய நட்சத்திரமாக கிரக நட்சத்திரமாக அமைகிறதா, இல்லை வந்துட்டு ஸ்திரமாக இருக்கிறதா, இல்லை வந்துட்டு லப்த நிலையில் இருக்கிறதா என்பது வந்துட்டு நம்ம நட்சத்திரங்களை அறியும் பொழுது தான் அந்த கிரகம் இந்த நாலாம் பாவத்தை எந்த அளவுக்கு யோகத்தை தருகிறது, எந்த அளவுக்கு வளர்ச்சியை தருகிறது என்பது வந்து ஜோதிடத்தில் முடிவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.